தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.
போட்டு செம்ம அடி அடிச்சிருக்காரு பொண்டாட்டியை போட்டு. மம்பு வந்திருக்கு. இதை பையன் பார்த்துட்டே இருந்திருக்கான். பையன் எதுவுமே கேட்கவும் இல்லை. அம்மா கோச்சிட்டு போயிட்டோன்னா அம்மா காணும். கோச்சிட்டு விவசாய நிலத்தில் போயிட்டாங்க, அவங்க விவசாயம் பண்ண இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னா அப்புறம் அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்தப்ப விவசாய இடத்துல மூச்சு பேச்சு இல்லாமல் கிடந்திருக்காங்க. மயக்கம் போட்டு கிடந்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கிட்டேருந்து ரெண்டு சட்டை பட்டன் எடுக்கிறாங்க. சட்டை பட்டன் எடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாங்க, குணசேகர் மேலே தான் சந்தேகப்படுறாங்க. ஏன்னா கழுத்து நெரிக்கப்பட்டு இறந்துருக்காங்க இவங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தோடனே குணசேகரை டவுட் போடுறாங்க.
அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம்ல வந்து.
அப்போ ஒரு 2 பட்டன் கிடக்கே அப்படின்னோடனே குணசேகரை பார்த்து தூக்கி விசாரிச்சு பார்த்துட்டு இல்லை அவன் சட்டையில் 2 பட்டன் இருக்கணும்னா சரி அதே பிராண்டு உள்ள ஒத்த சட்டை, அந்த பிராண்டு உள்ள சட்டை பார்த்தா பசங்க போட்டிருக்காங்க. 2 பசங்களும் தூக்கிட்டு போய் விசாரிக்கல, ஒரு பையன் சட்டையில 2 பட்டன் குறையுது. என்னடா நடந்ததுன்னு கேட்டால் அப்பா அம்மா சண்டை போட்டுட்டாங்க, நான் வந்து கேட்கல. ஆக்சுவலாக அந்த பையன் வந்து அப்பா சைடாக இருந்திருக்கான். அம்மா வந்து நீ அப்பா என்ன அடிக்கக்குள்ள நீ ஏன்டா கேட்கலன்னு சொல்லி என்ன படார் படார்னு அம்மா அடிச்சுது. நான் கீழே தள்ளி விட்டு கழுத்தில் இருந்த தாலிக்கயிறு தான் ஆர்டிகல் வெப்பன்ஸ். அதால் டைட் பண்ணக்குள்ளே மேலே உட்காந்து டைட் பண்ணியிருக்கான்ல.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம kallakurichi யில் பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு ஒரு 14 வயசு பையன் தன்னுடைய அம்மாவையே கொன்று இருக்கான் சார். அதுவும் கழுத்தை நெரிச்சு கொன்று இருக்கான். ஒரு 14 வயசு பையன் தன்னோட அம்மாவை கொல்லக்கூடிய காரணங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான காரணங்கள். கணவன் மனைவிக்குள்ளே இருக்க ஒரு பிரச்சனை வந்து அந்த பையனை ரொம்ப பாதிச்சிருக்கு. அதை கொலை பண்ணது கூட அவ்வளோ பெரிய விஷயமா அவனுக்கு தெரியலை. இந்த கேஸை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் கீழக்குப்பம் வேலூர் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த அஃபென்ஸ் நடந்துச்சு. குணசேகரன் மகேஸ்வரி தம்பதிகள் கல்யாணம் ஆகி 17 ஆண்டுகளாவது. குணசேகரன் லாரி ஓட்டுநர் இருந்திருக்கார். 2 குழந்தைகள் அவங்க. 2 குழந்தைகளும் 18 வயசு கீழே உள்ளவங்க, அதனால் பேர் வேண்டியதில்லை. எப்போயாவது தான் வீட்டுக்கு வந்துட்டு போகிறது. உங்கள் லாரி ஓட்டுறதை பற்றி தெரியும் உங்களுக்கு.
ம்
இங்கே ஸ்டார்ட் பண்ணால் டெல்லி, பாம்பே, கல்கத்தாடு சுற்றி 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 வீட்டுக்கு சம்பாதிக்கிறதுக்கு வீட்டுக்கு வர்றது குறைவாக இருக்கும் அவங்களோட வாழ்வியல் முறையில். வீட்டுக்கு வந்தாலும் தூங்குற நேரம் அதிகமாக இருக்கும். எழும்புவாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. அப்படி கொண்ட நேரங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ வீட்டுக்கு வரக்குள்ள பிள்ளைங்க மேலே இருக்க பாசத்தில் நிறைய தின்பண்டங்கள், விளையாட்டு ஜாமான் இந்த மாதிரி வாங்கிட்டு வர்றது, பிள்ளைங்களுக்கு வாங்கிட்டு வர்றது. அதே மாதிரி தான் இப்போ தீபாவளிக்கு வந்தவர் அவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு. திங்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு மனைவியை வந்து குணசேகர் வந்து மனைவியை வந்து நீனும் புது ட்ரெஸ் போட்டுக்கோ, ஏன் நீ புது ட்ரெஸ் போடலை அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ மனைவி ஏதோ வாய் வித்தியாசமாக பேசியிருக்காங்க. 2 பேருக்குள்ளே கான்ட்ரவர்சி வந்திருக்கு. போட்டு செம்ம அடி அடிச்சிருக்காரு பொண்டாட்டியை போட்டு. போட்டுக்கோ போட்டுக்கோ போட்டுக்கோ, ட்ரெஸ்ஸை போட்டு ட்ரெஸ்ஸை போட்டுன்னு மம்பு வந்திருக்கு. இதை பையன் பார்த்துட்டே இருந்திருக்கான். பையன் எதுவுமே கேட்கவும் இல்லை. வேறு அப்பாவையும் கேட்கல, அம்மாவையும் கேட்கல. அப்புறம் மகேஸ்வரி காணாமல் போயிடுறாங்க. இது எப்போ நடந்ததுன்னா 19ஆம் தேதி இந்த பிரச்சனை நடக்குது. அடி உத அப்போ தான் நடக்குது. அம்மா கோச்சிட்டு போயிட்டோன்னா அம்மா காணும். கோச்சிட்டு விவசாய நிலத்தில் போயிட்டாங்க, அவங்க விவசாயம் பண்ண இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னா அப்புறம் அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்தப்ப விவசாய இடத்துல மூச்சு பேச்சு இல்லாமல் கிடந்திருக்காங்க.
ம்
பசினால் அதுமாரி கலந்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஆரம்பத்தில் எடுத்திருக்காங்க. அப்புறம் இறந்துட்டாங்கன்னொடனே திருநாவலூர் போலீஸ் அந்த லிமிட்டு அவங்களுக்கு வந்து தகவல் கொடுத்துட்றாங்க.
அவங்க அங்கேருந்து வந்து ஆம்புலன்ஸில் எடுத்து உடற்கூறாய்வுக்காக வேண்டி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நொண்டிங்குப்பம் அங்கே அனுப்பிடுறாங்க. அங்கே அனுப்பி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அனுப்பினோடனே அந்த அவங்க மயக்கம் போட்டு கிடந்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கிட்டேருந்து 2 சட்டை பட்டன் எடுக்கிறாங்க.
ஓ!
நல்ல ஒரு துருப்பு சீட்டு மாரி ராம் படத்தில் எடுப்பார் சட்டைப்பட்டன்.
ம்.
சரண்யா மல்றான இடத்துல கிடக்கும் சட்டைப்பட்டன். ஒரு சின்ன விஷயம் எங்கே போய் நிற்கிதுன்னு பாருங்க.
ம். ம்.
சட்டைப்பட்டனை எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு என்ன செய்கிறாங்க, குணசேகர் மேலே தான் சந்தேகப்படுறாங்க. ஏன்னா கழுத்து நெரிக்கப்பட்டு இறந்துருக்காங்க இவங்க.
அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம்ல வந்திருக்கு.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தோடனே குணசேகரை டவுட் போடுறாங்க, ஒருவேளை இவன் தான் அடித்து அனுப்பிட்டு பின்னாடி போய் கொலை செஞ்சுருக்கணும்னு சொல்லி.
ம்.
பட் குணசேகர் போட்டிருந்த அந்த சட்டை அதில் பட்டன் இருக்குது, அறுபடலை. ஏன்னா ஒரு பட்டன் கூட இந்த காலரில் உள்ளதை தூக்கி வச்சு தைச்சிடலாம், அதுக்கு தான் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்கன்னு பட்டன். அது ஆக்சுவலாக இது போடுறதுக்கு ஆனால் எக்ஸ்ட்ரா நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒரு 2 பட்டன் கிடக்கே அப்படின்னோடனே குணசேகரை பார்த்து தூக்கி விசாரித்து பார்த்துட்டு, இல்லை அவன் சட்டையில் 2 பட்டன் இருக்கணுன்னே, சரி அதே பிராண்டு உள்ள ஒத்த சட்டை, இந்த இப்போ சட்டையில் பிராண்டு பேர் போட்டிருக்கும் பார்த்துருக்கீங்களா, மார்டின்னா மார்டின், அவன் பெட்ரலான்னா பெட்ரலான்னு பேர் போட்டிருக்கும்.
ம்.
அந்த பிராண்டு உள்ள சட்டை பார்த்தா பசங்க போட்டிருக்கானுங்க.
ஓ!
2 பசங்களும் தூக்கிட்டு போய் விசாரிக்கல, ஒரு பையன் சட்டையில் 2 பட்டன் குறையுது.
ம்.
அவங்க பிடிச்சி தள்ளுமுள்ளு ஆனப்போ உள்ள பட்டன் குறையுது.
ம்.
உடனே அவனை கொஞ்சம் நேரம் டைட் பண்ணி விசாரிச்சோன்னே அவன் உண்மையை சொல்லிட்டான். என்னடா நடந்ததுன்னு கேட்டால், அப்பா அம்மா சண்டை போட்டுட்டாங்க, நான் வந்து கேட்கல. ஆக்சுவலாக அந்த பையன் வந்து அப்பா சைடாக இருந்திருக்கான், நான் கேட்கல. அம்மா உடனே கோச்சிட்டு கோயிலுக்கு பின்னாடி வயலுக்கு போனோன்னே நானும் பின்னாடியே அம்மா அம்மான்ட்டு போனேன். அம்மா வந்து நீ அப்பா என்னை அடிக்கக்குள்ள நீ ஏன்டா கேட்கலன்னு சொல்லி என்னை படார் படார்னு அம்மா அடிச்சுது. நான் கீழே தள்ளி விட்டு கழுத்தை நெரிச்சேன். காலால் மிரிச்சிருக்கான், காலால் மிரித்து அப்புறமா கழுத்தில் போட்டு இருந்த கயத்தை போட்டு டைட் பண்ணியிருக்கான். மேலே உட்காந்து டைட் பண்ணக்குள்ள தான் அந்த பட்டன் கிழிஞ்சது, பட்ட பட்டன் கிழிஞ்சு போச்சு. கழுத்தில் இருந்த தாலி கயிறு தான் இருந்த ஆர்டிக்கல் வெப்பன்ஸ்.
ம்.
அதால் டைட் பண்ணக்குள்ளே மேலே உட்காந்து டைட் பண்ணியிருக்கான்ல, டைட் பண்ணக்குள்ள தான் இந்த சட்டை பட்டன் அம்மா போட்டு தப்பிக்கிறதுக்கான முயற்சியில் தான் இந்த சட்டை பட்டன் அறுந்து போச்சு.
ம்.
அப்புறம் அவனை நேராக அவன் மேலே அதாவது சாதாரண வழக்கானது கொலை வழக்காகி உளுந்தூர்பேட்டை ஜெயம் அழைச்சிட்டு போயிட்டு பையனை கடலூர் சிறுவர் சீர்தூக்கு பள்ளி கொண்டு சேர்த்துருக்காங்க. ஒரு அப்பா அம்மாவோட சண்டை பிள்ளைங்க முன்னாடி போடக்கூடாதுங்கிறத இதை விட பெரிய உதாரணம் எதுவுமே இல்லை.
கண்டிப்பா சார்.
அவங்க மனச்சிதைவு எவ்வளோ அந்த பையனுக்கு ஏற்பட்டிருக்கும், அதில் அவங்க அம்மா எவ்வளோ டாக்ஸிக்காக நடந்திருக்கும் நம்ம ஜென்ரலாக பார்க்க முடியுதுல்ல.
ம். ம்.
ஏன்னா ஒரு அம்மா வந்து ஒருத்தன் கொல்ற அளவுக்கு போகிறான்னா அது வந்து சாதாரண விஷயமே கிடையாது.
ஒரு சின்ன பையன் 14 வயசு பையன் அம்மாவை கொல்ற அளவுக்கு யோசிச்சிருக்கான் பாருங்க சார் அவன்.
யோசிச்சிருக்காங்கிறது சாதாரணமாக கடந்து போகிற விஷயம் இல்லை.
ஆ.
அவன் மனச்சிதைவு தான் எனக்கு தெரியுது.
ம்.
அவன் வந்து விட்டுருந்தா அவன் சமுதாயத்தில் பெரிய கொலகாரனாக வந்துடுவான்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை. மனசு டோட்டலாக டேமேஜ் ஆகிடுறது. பொழுது நீங்கள் வீட்டில் சண்டை அப்படிலாம் ஒரு சூழலில் வளர்ந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த வலியெல்லாம்.
ம். ம்.
அப்பா அம்மா சண்டை போடுறதுலாம் ரொம்ப பெரிய வேதனைக்குரிய விஷயம். அவங்க முன்னாடி நம்ம சண்டை சத்தமாகவே பேசிக்கக்கூடாது, அது மனச்சிதைவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது ஒரு கட்டத்தில் இந்த நிலை கொண்டு விடுது. எல்லா பசங்களும் அப்படி செய்வானுங்களான்னு எனக்கு சொல்ல தெரியல.
ஆனால் மோஸ்ட் ஆஃப் ஆல் கிரைமர்ஸோடைய லைஃப் ஸ்டைலை பார்க்கக்குள்ள பர்சனலாக இந்த பாதிப்புகள் இருக்குது. அப்பா வேற ஒரு பொண்டாட்டியோட போயிடுறது, இல்லை அம்மா வேற ஒரு பொண்டாட்டியோட போயிடுறது, இல்லை அப்பா ரெண்டாம் தரம் கட்டிட்டு வந்து வீட்டில் ரகலை பண்ணுறது, இல்லை அம்மா இன்னொருத்தனை வச்சுக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனை வந்து குழந்தைங்களோட உளவியலை ரொம்ப பாதிக்கும்.
இல்லை, இந்த மாதிரி ஆட்களோட லைஃப்ல பார்த்தீங்கன்னா அந்த பேரண்ட்ஸோட ரோல் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கும். அவங்களோட விஷயம் வந்து இந்த மாதிரி இந்த சைக்கோ கில்லராக இருக்கட்டும், இந்த கொலை பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்க பேரண்ட்ஸ்னால தான் இவங்க சீரியஸாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
நிச்சயமாக பெற்றோர்களுடைய பங்கு ரொம்ப முக்கியங்க. சொசைட்டி பங்குங்கிறது வெளியில் கூட நான் போகாமல் கூட இருந்துக்கலாம். சமுதாயத்தில் எனக்கு வந்து ட்ரபிளாக இருக்குது அப்படின்னா நான் வெளியே கூட போகாமல் இருந்துக்கலாம். பட் எனக்கு வீட்டுக்குள்ளேயே நீ ட்ரபிள் கொடுத்தா நான் எங்கே தான் போகிறது? வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை, வெளிலையும் பிரச்சனை, ஸ்கூலுக்கு போனாலும் பயம், இப்படி எல்லா இடத்துலையும் பயம் பயம் பயம்ங்கிறது வந்து ஒரு கட்டத்தில் வந்து வேறு மாதிரி ட்ரிகர் ஆகிடும் இந்த சமுதாயத்தில். அதான் உண்மை. நம்ம குழந்தைங்க தானேன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு முன்னாடி செக்ஸ் பண்ணுவாங்க, அதுவே தப்பான விஷயம். அது ஒரு மாதிரியான இம்பேக்டை ஏற்படுத்தும். குழந்தைங்க முன்னாடி செக்ஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பானது. அது அப்பா பண்ணாலும் சரி, வெளியாட்கள் பண்ணாலும் அது ரொம்ப தவறான விஷயம். அது இந்த மாதிரியான விஷயங்கள் பிற்காலத்தில் கண்டிப்பாக மனச்சிதைவை ஏற்படுத்தும்.
ஏன்னா அவங்க அப்பா வந்து ஒரு லாரி டிரைவர். அவர் மாசத்துல ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் வீட்டுக்கே வருவார். இப்போ வரப்பெல்லாம் அப்பாவை வந்து அம்மா சண்டை போடுறாங்க. இது என்ன, அப்பாவோட பாசம் அந்த பையனுக்கு கிடைக்கல, இல்லை அந்த பசங்க வந்து அப்பா மேல அவ்வளோ பாசமா இருந்திருக்காங்களா சார்?
உங்களுக்கு எப்பயாவது வர்றவங்க உங்க மேலே அன்பாக தான் இருப்பாங்க.
ம்.
கள்ள காதலர்கள் அன்பானவர்கள் தான்.
ம்.
ரெகுலர் புருஷன் தான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியவனாக இருப்பான். எப்பயாவது தானே வரப்போகிறான் அவன். கள்ள காதலிகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் எப்பயாவது தான் நீங்கள் அவங்கள மீட் பண்ண போகிறீங்க. ரெகுலராக இருந்தால் தான் வீட்டுக்குள்ளே பிரச்சனை. காலிலேருந்து அதே முகம் அதே இது ஒரு 365 நாள் இருக்குள்ள அது ஒரு சலிப்புத்தன்மை வந்துடும். எப்பயுமே அழகாக தெரிய மாட்டாங்க. படத்தில் இருக்க மாதிரி, நாடகத்தில் நடிக்க மாதிரி சும்மா காலைல எழுந்தால் பல்லு விளக்கிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு தலை சீவாமல் அப்படி தான் இருப்பாங்க. பட் எப்பயாவது வர்ற அப்பானா இந்த அம்மா கொஞ்சம் டாக்ஸிக்காக இருந்திருக்கும்னு எனக்கு டவுட்டு. ஏன்னா வீட்டில் சண்டை கோச்சிட்டு போகுது, மறுபடியும் பையன் வர்றவன்ட்ட வந்து நீ என்னை சமாதானப்படுத்தினியா கேட்டியான்னு அடி பயங்கரமாக அடிச்சிருக்காங்க அவங்க. அதில் தான் இவன் ட்ரிகர் ஆயிடுறான். சரி வாமா அப்பா இப்படி தானம்மா வாமா வீட்டுக்குன்னு கூப்பிட கூட வந்திருப்பான். முதல்ல தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு போட சொல்லி ஒரு கணவன் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றாங்கிறது அவன் வந்து ஒரு ஆண் தாயாக தானே ஒரு குடும்பத்தை செயல்படுறான். உழைச்சி அடித்து வாங்கிட்டு வந்தால் நீங்கள் உட்காந்து நொட்டாங்கி சொல்லிட்டு உட்காந்துருந்தா யாருக்காக இருந்தாலுமே கோபம் வரும். நீங்கள் அங்கே அதை உதாசீனப்படுத்துறது அவன் ஆடை இல்லை, அவனோட உழைப்பை உதாசீனப்படுத்துறீங்க. அவன் உழைச்சி தான் கொண்டு வர்றான் வீட்டுக்கு. ஏன்னா 365 நாள் வெளியே சுற்றணும்னு நேர்த்தி கிடந்தா என்ன, வீட்டுக்கு பணம் வேணும், தீபாவளிக்கு ஓவர் டைம் பார்த்து காசு கொண்டு வரணும், அது ரொம்ப முக்கியமானது. ஆனால் அதை உழைப்பை உதாசீனப்படுத்தக்குள்ளே போய் கோபம் வரும் எல்லாருக்குமே. சரி இது என்ன கலர் எடுத்திருக்கீங்க, நல்லாவே இல்லை அப்படிம்பாங்க. ரொம்ப ஒரு வார்த்தையில் சொல்கிறாங்க. பட் அந்த ஒரு கலர் அவன் தேர்ந்தெடுக்கிறது அவன் மனநிலை இருக்குல்ல. இது எவ்வளோ விலை, பில்லை பார்த்து டேக்கை பார்த்து. வீட்டில் பெண்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணால் டேக்கை பார்க்குறதே கிடையாது. கூட நிற்கிற நம்ம தான் டேக்கை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டிய இருக்குது. எவ்வளோ இது வெக்கம்லாம் நம்ம இதில் என்ன வெக்கம் இருக்குது?
இது எவ்வளோங்க விலை எடுத்து பார்த்து, ரைட்டு தள்ளுபடி இது இருக்கா, டேக்கு பார்த்து யார் ஜாமான் வாங்குற சொல்லுங்கள்.
சாமானிய மக்கள் வாங்குவாங்க. இல்ல அடிப்படையா நம்ம பட்ஜெட்ல குடும்பம் நடத்தணும்னு நினைக்கிறவங்க பார்ப்பாங்க.
ஏங்க ஒரு ஆண் வாங்குவாங்க, ஒரு ஆம்பளை எத்தனை பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் டேக்கு பார்த்து தான் வாங்குவான்.
கண்டிப்பா பார்ப்பாங்க. ஆமா.
அது நீங்களாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி டேக்கு பார்க்க வாங்க முடியாது. ஏன்னா நம்மளோட பொருளாதாரம் அப்படி. ஆனால் இவங்க அதை பற்றி கேர் பண்ணுறதே கிடையாது. மொத்தமாக வாங்கி போட்டு காடை போட்டு தேய்ச்சிட்டு வந்தால் அது என்ன வருது? அது காசு யார் கட்டுறது? கடன் கட்டுறது. அப்போ அந்த பையனுக்கு அவங்க அம்மா அன்பாகவே தெரியலையே. அந்த பையனை வந்து ஒரு நாலுங்கிழமையில் பாட்டு கூட ஒன்று, டேக் it easy பாலிசின்னு ஒரு பாட்டு ஒன்று வந்துச்சு. பண்டிகை தேதியில் சண்டைகள் வந்தால் டேக் it easy பாலிசின்னு. பண்டிகை தேதியில் சண்டை போடுவாங்க வீட்டில், எதுக்காக போடுறாங்கன்னு தெரியாது. யாரோ ஒருத்தவங்க ப்ரெஷரைஸ் பண்ணி தான் எல்லாருக்கும் அந்த மனச்சிதைவு இருக்குங்க. அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. எப்போ பார்த்தாலும் வீட்டில் சண்டை சண்டை சண்டைன்னு இருந்தால் அந்த மனநிலை பிறழ்ச்சி ஆகிடும். எல்லாம் வச்சு சாமி கும்பிட உள்ள கலவரம், ரொம்ப நிம்மதியாக கொண்டாடுறவங்க ரொம்ப கம்மி. இந்த இருக்கிற இடத்த சந்தோஷமாக வாழ்கிறவங்களே ரொம்ப கம்மி.
இல்ல சார், அவங்க மகேஸ்வரி அவங்க சைட்லயே நீங்க யோசிச்சு பார்க்கணும்ல சார். கணவன் கூட இல்ல. 2 பசங்கள அவங்க தான் வச்சு பார்த்துக்கிறாங்க. அவங்க நல்லா படிக்கிறாங்களா? படிக்கலையா? ஸ்கூலுக்கு போய் கேட்கறது, பேசுறது எல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. படிக்கலன்னா அந்த பசங்கள கேட்டிருப்பாங்கல்ல. அது அடிச்சனால கூட அந்த பசங்களுக்கு கோவமா வந்திருக்கும்.
இப்போ ஒரு ஒட்டுமொத்தமாக நீங்கள் சம்பாரித்து மட்டும் கொண்டாந்து ஏடிஎம் மாதிரி பணம் கொடுக்குறீங்க. ஆனால் அந்த வீட்டில் வந்து ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங்னா அந்த பொம்பளை தான் போயிருப்பாங்க, மகேஸ்வரி தான் போயிருப்பாங்க. அக்கம் பக்கத்து கல்யாணத்துக்கு இவங்க தான், கருமாதி எல்லாத்துக்கும் இவங்க தான் போகணும். நீ நேக்கா அங்கேருந்து வந்து பண்டிகை தேதியில் மட்டும் வருவாங்கக்குள்ளே அது அவங்களுக்கு இயல்பாகவே டிப்ரெஷன் ஆகிருக்கும், கோவத்தை உண்டு பண்ணியிருக்கலாம்.
அதுதான் உங்களுக்கு கோவத்துக்கான காரணமா இருக்கும். ஆ.
மேபி இந்த பார்வை இருக்குது. இப்போ நீ என்ன வாங்கிட்டு வர இந்த துணிமணியை விட உன்னுடைய அன்பு இந்த வீட்டுக்கு முக்கியமானதுன்னு கூட நினச்சிருக்கலாம்.
ம்.
இந்த ஒரு இல்லாத ஒரு இடம் இருக்குல்ல, ஒரு வேக் பிளேஸு, அந்த வேக் பிளேஸை யார் நிறைவேற்றி பண்ணுவா சொல்ல தெரிஞ்சிருக்காது.
ம். ம்.
எல்லாருக்கும் இந்த மொழி நடையோட சொல்ல தெரியும்.
கண்டிப்பா.
தம்பி இப்போ நம்ம பேசுகிற கிரைமு பேப்பரில் படிச்சிங்கன்னா பேசலாம், அது ஒன்றும் பெரிய பெரிய அதிசயம் ஒன்றுமே இல்லையே.
ஆ.
டிவியில் நியூஸ் பார்த்தா அது விஷுவல் நல்லாயிருக்கும். பட் அதை சொல்கிற விதங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதுதான் க்ரைம் சொல்கிறோம். அப்போ அந்த மகேஸ்வரிக்கு சொல்கிற விதம் தெரிஞ்சிருக்காது, ரியாக்ட் பண்ணுற விதம்.
ம்.
ஏங்க இப்படி வீட்டு நீங்கள் வர்றது ரைட்டு, எப்போயாவது வந்தால் என்னங்க பண்ணுறது, நீங்கள் அடிக்கடி வரணும், குழந்தைங்க கேட்குது அப்பா அப்பான்னு, நானே எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது, வெளி வேலையும் நான் பார்க்கணும், ஆடு மாடும் பார்க்கணும், வயல் வேலையும் நான் பார்க்கணும், அப்போ நீங்கள் இருக்கணும் இல்லைங்க.
ஏன்னா அவங்க விவசாயம் பண்றாங்க போல சார். அவங்களே வேலையும் செய்யறாங்க, பசங்கள பார்த்துக்கிறாங்க.
விவசாயம் பண்ணுறாங்க, வயசாக வயலில் தான் கிடந்திருக்காங்க.
ஆ.
அப்போ இது கஷ்டமான ஒரு சூழல் இருக்கும்.
ம்.
நீங்கள் எங்கேயாவது லோக்கலில் வண்டி மாற்றிக்கங்க, லோக்கலில் வண்டி மாற்றி டெய்லி நைட்டு வர மாதிரி பார்த்தேங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம். ம். ம்.
அதை சொல்கிற விதம் தவறான விதமாக இருந்திருக்கும், ட்ரிகர் ஆகிருக்கும். இவருக்கு நம்ம தந்தைக்கா நமக்கு ஒரு பேரண்ட் மென்டாலிட்டியாக நம்ம தானே இந்த வீட்டுக்கு பிரெட் வின்னர், உழைச்சி உழைச்சி போடுறோம், எல்லா வேலையும் நம்ம தானே செய்கிறோம், ஷிப் ஆஃப் the captain நம்ம தான்.
ம்.
அப்போ நம்ம வீட்டில் உள்ளவங்க வேலை செஞ்சுட்டு இருக்க வேண்டியதானுங்கிறது நம்மளோட மென்டாலிட்டி. பட் அதை ஒருத்தவங்க பண்ணுற தியாகத்தை வந்து இன்னொருத்தர் புரிஞ்சுக்கணுங்கிறது நமக்கு அது அவங்கவுங்க மனநிலை பொறுத்தப்பட்டது.
ம்.
ஒரு ஒரு மனைவி ஒரு வீட்டுக்கு எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க, ஒரு ஹஸ்பண்ட் எவ்வளோ ஒரு வீட்டுக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணுறான்னு இருக்குல்ல.
ம்.
அப்போ தியாகத்தை வந்து இன்னொருத்தவங்க உணரணும்.
இது வந்து அந்த 14 வயசு பையனோட வாழ்க்கை வந்து போயிடுச்சு இல்லையா சார்? இப்போ பார்த்தீங்கன்னா, சிறுவர் சீர்திருத்த பள்ளியில வந்து இருக்காரு அவரு.
அதாவது அந்த ஊரில் வந்து இனிமேல் அந்த பையன் சர்வே பண்ணணும், அம்மாவை கொன்னாங்கிற பேர். ஆனால் அவன் அம்மாவை கொன்னாங்கிறது எனக்கு என்னமோ அன்னைக்கே அடித்ததுனால அவன் கொலை பண்ணியிருப்பான்னு எனக்கு தோணலை. ஆல்ரெடி நிறைய முரண்பாடை தெரிஞ்சிருக்கணும், கோவம் வந்திருக்கணும்.
ம்.
அந்த எக்ஸ்ட்ரீம் அன்னைக்கு அந்த டேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். மேபி இது திட்டமிட்டெல்லாம் அவன் பண்ணியிருக்க மாட்டான், சின்ன பையன் தானே.
ம்.
என்னடா வீட்டில் ஒரு 4 கிழமையில ஒரே சண்டை, அப்பா நல்லது தானே பண்ணுறாரு, நமக்கு இவ்வளோ வாங்கிட்டு வர்றாரு. குழந்தைங்களோட மார்ஜின் அதுதான்ப்பா. குழந்தைங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள்? நம்ம வாங்கி கொடுக்குறத நமக்கு ஃபைன் போடுற மாதிரி நினச்சிட்டு வாங்கி திங்கிறாங்க.
ம்.
இது வந்து ஒரு வஞ்சிரம் பீஸ் இருக்குன்னா ஒரு ஒட்டுமொத்த வஞ்சிரம் பீஸே ஒரு கிலோ 1000 ரூபாய்க்கெல்லாம் மெட்ராஸில் நல்ல வஞ்சிரம் கிடைக்குது. ஆனால் கடைக்கு போய் அதை தான் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுவாங்க. பட் அது ஒரு பீஸ் 400 ரூபா வைக்கிறான்.
அந்த ரேட் அந்த பசங்களுக்கு தெரியாது.
தெரியாது. அது நம்மள்கிட்ட வாங்கி திங்கிறதே நமக்கு அபராதம் போடுற மாதிரி அவங்களோட ஃபீலிங்ஸ்.
ம்.
நம்ம இதெல்லாம் செஞ்சால் தான் நம்ம அப்பன்னே ஒத்துக்கிறாங்க.
ம்.
நம்ம எதுவுமே நீங்கள் இல்லைப்பா இது வேண்டாம் அது வேண்டாம் இது வேண்டாம் அது வேண்டான்னீங்கன்னா உங்களை வந்து அந்த ஃபாதருங்கிற ஃப்ளட்ஜ் கிடைக்கிறது இல்லை.
ம்.
அப்பாங்கிறவர் வாங்கி தரணுங்கிறது மேண்டட்ரி ஆகிப்போச்சு.
ம்.
பட் அம்மாங்கிறது அப்படி கிடையாது. ஆனால் இதில் தலைகீழாக இருக்குது. ஆண் பிள்ளைகள் வந்து அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அம்மா வந்து எப்பயுமே அப்பாவை தப்பாகவே சித்தரித்து வைப்பாங்க.
ம்.
அது உண்மைதான். எல்லா இடத்துலையும் தன்னோட பிள்ளைகளை அந்த ஆணுக்கு எதிராக போர் தொடுக்கும் ஒரு போராளியாக மாற்றுறாங்க வீட்டில்.
ம்.
பட் அப்படி இல்லை, அப்பாங்கிறவன் தியாகத்தையே செஞ்சு செஞ்சு பழக்கப்பட்டவன். இதே எக்ஸம்ஷன் கேஸ் ஒருத்தர் 2 பேர் இருப்பான் தம்பி, நம்ம அதை தூக்கிட்டு வந்தெல்லாம் பேச முடியாது.
ம்.
அது மாதிரி பொம்பளையிலும் ஏதாவது 1 2 தப்பானது இருக்கும், அதை தூக்கிட்டு வந்து நம்ம பேச முடியாது.
ம்.
ஆனால் மோஸ்ட் ஆஃப் ஆல் குடும்பத்துக்கு தான் எல்லாம் டெடிக்கேட்டாக தானே இருக்காங்க. அப்போ ஒரு 4 கிழமையில சண்டை போட்டுக்க கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ இவ்வளோ நேரம் நான் பதிவு பண்ணுறேன். ஒரு சின்ன ஒரு 14 வயசு பையன் வாழ்க்கை தலைகீழாக போகுது, உங்கள் உசுரே போச்சே.
ம். ம்.
அவன் மன்னிச்சு வாழ்கிறதுக்கான ரெண்டாவது ஆப்ஷனே இல்லை. தாலி கைத்தால இழுத்து இருக்கிருக்கானா அவனுக்கு எவ்வளோ வேகம் வந்துருக்கும் அந்த இடத்துல.
ம்.
அந்த அம்மாவை அடிக்கக்குள்ளே யூஸ்வலாக பசங்க தடுப்பாங்க தெரியுமா, விடுங்கப்பா விடுங்கப்பா விடுங்கப்பான்னு காலை கையை பிடிப்பாங்க.
அவங்களுக்கும் ஒரு ஆதங்கம் இருக்கும்ல சார். நம்மள வந்து இவ்வளோ தூரம் இந்த 2 பசங்கள நம்ம தான் பார்த்துக்கிறோம். இவர் வேலைக்கு போயிடுறாரு. அவர் மேல இவருக்கு என்ன பாசம்? இந்தா அடிக்கிறாரு அப்பா, என்ன ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா? என் கூட தானே இருக்கேன்னு அவன் கேட்டிருக்கலாம் இல்லையா?
அதுதாங்க அது கேட்குற விதம். அதை தாண்டி நீங்கள் அவனை ஹிட் பண்ணுறீங்க, அடிக்கிறீங்க.
அடிச்சிருக்கான்.
அடிக்கக்குள்ளே அது அவனுக்கு இன்னும் கோவம் வந்துருக்கும்ல, அப்பா நம்மள அடிக்கவே இல்லை, நீ எதுக்கு அடிக்கிற, நீ என்ன சம்பாதிக்கிறியா போறியா?
ஆ.
எல்லாருக்கும் விவரம் தெரியுது தம்பி. 10 வயசுல நல்லா விவரமாக இருக்காங்க. உண்மைதானே? பொண்ணுங்களாம் சின்ன வயசுலேயே ஏஜ் அட்டன் பண்ணுதுங்க, பாவம். அதுங்களுக்கு வயசே தெரியல, மெச்சூரிட்டிங்கிறது இல்லாத போதே ஏஜ் அட்டன் பண்ணுதுங்க. அப்போ பசங்களுக்கு விவரம் தெரியுது. விவரம் தெரியக்குள்ள நீ செத்தாலாவது நம்ம குடும்பம் நிம்மதியாக இருக்குமாங்கிற மைண்ட் செட்டு கூட வந்திருக்கலாம் அந்த பையனுக்கு.
இல்ல சார், அவனுக்கு விவரம் தெரிஞ்சுதான் கொலை பண்ணியிருக்க மாட்டான்ல. அவன் இல்ல அம்மாவை அடிக்கணுன்றதுனால அடிச்சு அது கொலையா மாறி இருக்கும்.
தற்செயலாக நிகழ்ந்திருக்கலாம். ஆனால் ஒரு பட்டன்லாம் 60 அளவுக்கு அங்கே சண்டை நடக்குதுன்னா இவன் எவ்வளோ அக்ரஸிவாக அட்டாக் பண்ணியிருப்பாங்கிறத நீங்கள் யோசிக்கணும்.
ம்.
அதோடு சைலண்ட்டாக வீட்டில் இருந்திருக்கான். தற்செயலாக நடந்த அந்த அப்பாட்ட சொல்லியிருக்கணும்ல.
அதை வீட்லயும் சொல்லல அந்த பையன்.
ஸோ இந்த ஆஸ்பெக்ட்டுக்கு வாங்க, வீட்டில் வந்து சொல்லவே இல்லைல்ல.
ஆ.
நீ யதார்த்தமாக அப்பா அம்மா தள்ளி விட்டேன்ப்பா, அம்மா செத்துச்சுப்பா அப்படின்னா கூட ஒரு நல்ல ஒருத்த பொறுப்பானதுன்னா தானே அந்த பழியை ஏற்றுப்பான்.
ம்.
ஏன்னா பையன் வாழ்க்கை வீணாக போடும், அவன் கொலகாரம், அவனுக்கு லைஃப் அமையணும், சிறுவர் சீர்திருத்த பள்ளி, தவறான பழக்க வழக்கங்கள் வரும். அது தொடர்ந்து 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 அவன் வந்து நல்ல விதமாக சர்வே பண்ண முடியாது. அப்போ அப்பாவே கூட நான் தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இடத்துல மாமியார் வந்து பழி ஏற்றிருந்தாங்க. கொலை பண்ணது மருமகன், செத்ததே பையனை.
ம்.
சொந்த பையனை கொலை பண்ணிடுறான் மருமகன், அந்தளவுக்கு அவன் டார்ச்சரு.
ம்.
மாமியா அந்த கேஸ் பழி ஏற்றிருந்தாங்க.
அந்த மாதிரி கிரைம்ல நம்ம பேசியிருக்கோம் இதுக்கு முன்னாடி.
ஆமாம், நாம் நிறைய பேசியிருக்கோம். அவன் பழி ஏற்றிருந்தான். அது பிற்பாடு தான் கேட்டேன் அந்த மாமியார்ட்ட, எப்படி நீங்கள் பையனை கொலை பண்ணுவீங்களான்னு. இல்லை சார் நடந்தது வேறேன்னு சொன்னாங்க.
பையன் மேல தப்பு இருந்திருக்கும்.
பையன் மேலே தப்பு இருந்துச்சு. அவன் குடிச்சிட்டு வந்து ஏடா கூடமா எல்லாரையும் பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிறது வீட்டுக்குள்ளே சொல்கிறேன். அது இல்லை, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன் அந்த ஸ்டோரியை. அதே தான் இது அப்பாட்ட சொல்லியிருந்தா அப்பா கூட பழிய ஏற்றிருந்திருப்பார். சரி நான் தான் அடித்ததில் செத்துட்டா அப்படிங்கிற மாதிரி கூட அதை சொல்லிட்டு போயிருந்திருப்பார். பையன் சின்ன பையன் தானே, அதுவும் நடந்திருக்கலாம்.
ஆனா யாருக்குமே சந்தேகம் வராம 2 நாளா போலீஸ் விசாரிச்சிருக்காங்க, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இவரை தான் விசாரிச்சிருக்காங்க, அவங்க கணவனை தான் அதுக்கப்புறம் அவர் மேல தப்பு இல்லை, சரி இந்த 2 பசங்களை விசாரிக்கலாம்னு எதாச்சியா விசாரிக்க சொல்லதான் இந்த உண்மை தெரியுது.
குணசேகரன் தான் சந்தேகப்பட்டிருக்காங்க. அதாவது பட்டன் கிடச்சிது, எதார்ச்சியில் பட்டன் கிடச்சிது.
ஆ. ம்.
சம்பவ இடத்துல ரெண்டு பட்டனை போலீஸ் பாடி எடுக்க உள்ளே எடுத்துட்டாங்க, பிக் பண்ணிட்டாச்சு.
ம்.
வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது எந்த சட்டை, எந்த சட்டை, உன் சட்டையை எடுத்துட்டு வாடான்னு பார்த்தா அந்த சட்டையில் பட்டன் இருந்துச்சு.
ம்.
யார் குணசேகரன் சட்டையில் பட்டன் இருக்குது, அப்போ போட்டிருந்த சட்டை தானே. பசங்க சட்டையில் தான் பையன் போட்டு, பையன் சட்டையில் பட்டன் மிஸ் ஆகுது.
ம்.
டேய்க்கு வா, நீ தானே உங்கள் அம்மா பண்ண, உன் பட்டன் தான் கிடச்சிது, எங்களை ஆதாரம் இருக்குடா அப்படின்னு அவன் சின்ன பையனை அடிச்சாலும் விசாரிக்க வேண்டியதில்லை, விசாரித்தாலே போதும்.
ம். ம்.
அடித்து விசாரிக்கிறது தப்பு, விசாரித்தாலே போதும் சொல்லிட்டு இருக்கான் நான் தான் பண்ணேன்னு.
ம். ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அறியாமையில் பதட்டத்தில் பண்ணி தான் நேராக அப்பா கிட்ட வந்து சொல்லியிருப்பான்.
கண்டிப்பா.
அதை சொல்லலை. அப்போ அவனுக்கு விஷயம் தெரியாமல் இல்லை, கண்டிப்பாக விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
இல்லை ஒரு வேளை அப்பா கிட்ட சொன்னால் அப்பா மேலும் நம்மள எதுவும் அடிப்பாரோங்கிற கூட நினச்சிருக்கலாம்.
ம்.
அதுக்கெல்லாம் விளக்கமே சொல்ல முடியாது தம்பி.
சொல்ல முடியாது.
அந்த சம்பவ இடத்துல இதுதான் நடந்துச்சுன்னு அள்ளியெல்லாம் விட முடியாது.
ம்.
அந்த இடத்துல அந்த அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு என்ன தோணுச்சோ அதுதான் அங்கே நடந்திருக்கும்.
இப்போ அந்த பையன் மேல என்ன மாதிரி கேஸ் போட்டிருப்பாங்க சார்?
கொலை வழக்கு போட்டிருக்காங்க.
கொலை வழக்கு எவ்வளவு நாள் உள்ள இருப்பாரு அவர்?
இருப்பாருங்க அவர். கொலை வழக்கத்தை பொறுத்தவரையிலும் எப்படியும் அந்த பையன் சிறு ஒரு 40 நாளாவது குறைந்தபட்சம் இருப்பான்.
40 நாள் தான்.
40-50 நாள் உள்ளே இருப்பான். அது ஜெயில் மாதிரி இருக்காது. அது ஒரு அதுக்கு ப்ரோஹிபிஷன் ஆஃபீஸர்லாம் இருக்காங்க. அது ஒரு பெரிய லாட் ஆஃப் ப்ரொசீஜர் நான் சொல்கிறது. நன்னடத்தை அதிகாரி அவர் இந்த ஊரில் உள்ளவர், அவனுக்கு சான்று கொடுக்கணும். அது ஜெயில் மாதிரி இருக்காது, அது வந்து ஒரு ஹாஸ்டல் மாதிரி இருக்கும், படிக்க வைப்பாங்க உள்ளே. அதுக்கப்புறம் ஒரு கண்டினியூஷன் எப்படி இருக்கணும், இவங்கெல்லாம் கொடுத்து ஜாமீன் கொடுத்து நீங்கள் அழைச்சிட்டு வரணும். உங்களை வந்து வீட்டில் வந்து பார்த்துட்டு போவார் ஆஃபீஸர். நன்னடத்தை அதிகாரி உங்கள் வீட்டுக்கு வருவார், பையன் வசிக்கிற வீட்டுக்கு. அந்த அந்த அகாமடேஷன் மற்றும் அந்த சர்க்கம்ஸ்டன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கா இவன் வாழ்கிறதுக்குன்னு. குழந்தைகள் மீது ரொம்ப கவனம் எடுக்குது தம்பி அரசாங்கம். பெரிய செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு அவங்களுக்காண்டி. அதுவும் வெளியில் வந்து அதுக்கு பிறகு ட்ரையல் நடக்கும். விசாரணை அதிகாரிகள்லாம் ஜட்ஜு மாரி இந்த யூனிஃபார்ம் போட்டதெல்லாம் இருக்க மாட்டாங்க, நார்மலாக ஆஃபீஸர்ஸ் தான். விசாரித்து தண்டனை கொடுத்து உள்ளே படிக்க வைப்பாங்க. இல்லை சில பேர் கண்டினியூட்டாக அப்படியே வச்சு உள்ளே வச்சு ட்ரையல் நடத்தி தண்டனை கொடுத்து அப்படியே உள்ளே படிக்க வச்சு வெளியேற்றுவாங்க. ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து நம்ம எடுத்தாந்து வச்சு மேனேஜ் பண்ணுறது, அதுக்கான சூழல் இருக்கான்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா உள்ளே வச்சு பனிஷ்மெண்ட் பண்ணி அதை ட்ரையல் நடத்தி அப்படியே முடிச்சிருவாங்க.
இப்போ அவங்க அம்மாவையே அவர் கொலை பண்ணியிருக்காரு சார். 14 வயசு பையன் கொலை பண்ணாருன்னா எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை இருக்கும் சார்?
3 வருடங்கள்லேருந்து 5 வருடங்களும் தண்டனை கொடுக்கலாம்.
ம்.
அவங்கள ஜொனையிலாக தான் பார்ப்பாங்க, குழந்தைகளாக தான் பார்ப்பாங்க, குற்றவாளிகளாக பார்க்க முடியாது. ஏன் இப்போ டெல்லி நிர்பயா வழக்கில் வந்து தண்டனை கொடுத்து தையல் மிஷின்லாம் கொடுத்தது. அப்போ கூட எல்லாம் பெரிய கிரிட்டிசிசம் ஆச்சு. வழக்கு போடப்பட்ட போது அவங்க வயசு தான்.
சேம் இதுவும் அதே தான், அதே பாலிசி தான் பின்பற்றப்படும். 18 வயசுக்கு கீழே உள்ளவங்களும் பெரிய அஃபென்ஸராக பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அஃபென்ஸ் கம்மி தானே அவங்க பண்ணுறதும். ஏன்னா அது அஃபென்ஸுன்னு தெரிஞ்சு பண்ணாத ஒரு நிலையை இப்போ ஜுனையில் பொறுத்தவரை அப்படி தான் பார்ப்பாங்க. ஸோ இந்த வழக்குலையும் அதே தான் பின்பற்றுவாங்க.
இப்போ 14 வயசுனா ஒரு 5 ஆண்டுகள் போடுறாங்கன்னா 19 வயசு.
அவ்வளோதான். 3 வருஷம் போடுவாங்க.
ஆனா அந்த அவரோட இதுவே மாறிடும் இல்லையா சார்? அந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளியில வந்து தன்னுடைய கூட பழகுற நண்பர்களை பொறுத்து தான் இருக்கு. ஒருத்தவங்க ஒரு ஒரு கிரைம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க, வேற வேற சூழல்ல இருந்து வந்திருப்பாங்க இல்லையா? இந்த பையனோட வாழ்க்கை இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்?
ஆக்சுவலாக என்னுடைய பார்வை சிறுவர் சீர்திருத்த பள்ளி நிறையா நல்ல பசங்களாக உருவாகியிருக்காங்க. அங்கே உங்களை ரொம்ப உங்களை டெக்கோரமாக மாற்றிடுவாங்க, யூனிக்காக மாற்றுவாங்க. அது அங்கே உங்களை ஹார்ட்ஸாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. உண்மையும் கூட அதுதான். படத்தில் ஒன்று ஒன்று காமிக்கிறாங்க, எல்லா படத்துலையும் எல்லாமே தான் ஒன்று ஒன்று தான் காமிக்கிறாங்க. பட் என்னை பொறுத்தவரையிலையும் நான் செங்கல்பட்டில் கூட இருக்க போய் வேணா சொல்லுங்கள், பார்க்கலாம். நீங்கள் போயிட்டு அங்கெல்லாம் ஒன்று ஒழுங்குபடுத்திடுவாங்க. ஒழுங்குபடுத்தணும், படுத்தணும், பட்டுக்கணும், நம்மளும் சரியாயிக்கணும். தவறு நடந்து போச்சு, சரியாயிக்கணும். அதே வாழ்க்கை பாதை ஆயிட்டோம்னா நம்ம வாழ்க்கை கொலாப்ஸ் தான்.
கண்டிப்பா சார். ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் அவங்க அப்பா அம்மாக்குள்ள சண்டை நடக்காம இருந்துச்சுன்னா இந்த பையன் இவ்வளவு தூரம் போயிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது.
அப்பா அம்மாவுக்கு தான் நான் தப்பு சொல்லுவேன். அவன் பையனை குழந்தைய போய் என்ன சொல்கிறது, சின்ன பசங்களை என்ன சொல்கிறது?
ம்.
அப்பா அம்மா தான் வந்து எது பிள்ளைங்களுக்கு நேராக செஞ்சுக்கணும், பணத்தை என்னை கொண்டு வைக்கிறது, பணத்தை என்ன சொல்கிறது, பிள்ளைங்க குழந்தைகளை குழந்தைகளாக ட்ரீட் பண்ணுறதே கிடையாது. இங்கே யாருமே பண்ணுறதில்ல. ஒன்றே தான் பிள்ளைய ஓவர் மெச்சூரிட்டி சொல்கிறாங்க, என் பிள்ளை பயங்கரமாக இருக்கான்னு சொல்கிறது. இன்னாட்டையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க, முட்டாள் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ரெண்டுமே ஆபத்து. ஓவர் எஸ்டிமேஷன் பண்ணிங்கன்னா சுப்பீரியர் பவர் ஆகிடும். யார் பேசுகிறதும் அடங்காதுங்க, ஏடா கூடமாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் நீங்கள் வந்து டிக்னிட்டி இறக்கி விட்டு பேசுனீங்கன்னா அந்த குழந்தை தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அதுவும் ஆபத்து தான். தாழ்வு மனப்பான்மை உள்ளவங்களும் கொலை செய்வான்.
ம்.
சுப்பீரியர் பவர்களும் எல்லாரையும் முட்டாள் நினச்சி எல்லா வேலையும் அவனும் பண்ண ஆரம்பிச்சிருவான்.
ம்.
ரெண்டுமே ஆபத்து. குழந்தைகளை குழந்தைகளாக பாருங்கள். குழந்தைகளுக்கு 15 வயசு பையனுக்கு என்ன தெரியணுமோ அது தெரிஞ்சால் போதும். பாக்கியெல்லாம் யூடியூப் கற்றுக் கொடுக்கும் காலப்போக்கு.
ம். இப்ப எல்லாம் யூடியூப் பார்த்து வளர்றாங்க சார்.
நீங்கள் ஒன்றும் பெருசாக ட்ரீட் பண்ண வேண்டாம், புகுத்த வேண்டாம். அந்தந்த வயசுக்கு என்ன தேவையோ அந்த அறிவு இருந்தால் போதும்.
ம்.
குழந்தை குழந்தையாக தான் இருக்கும். ஆனால் வளர்ந்த பிறகு எருமை மாடு மாரி வளர்ந்த பிறகும் குழந்தையாக பார்க்காதீங்க. அதுவும் சில வீட்டில் நடக்குது. என் பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு போட்டு தாளாட்டுறது, அப்புறம் அவன் ஊரா விட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து போட்டு உதைக்கிறது, அடிக்கிறது, கொலை பண்ணுறது தேவையில்லாத விஷயம். அந்தந்த வயசுக்கான மெச்சூரிட்டி அந்தந்த வயசுக்கு வரும். அது வந்தாலே போதுமானது. குழந்தைகளை குழந்தைகளாக பார்ப்போம், குற்றவாளிகளாக பார்க்க வேண்டாம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.